புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரத்தினுடைய மூன்றாவது வசனத்தினுடைய பின்பகுதி தான் நமக்கு ஸ்தோத்திரம் இந்த ஆண்டிலே கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம். சரிங்களா? பின்பகுதி, அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது விளங்கும். அது முன்பகுதி. சரிங்களா? அது பொய் சொல்லாது, அது முன்பகுதி. குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவில் அது விளங்கும், அது பொய் சொல்லாது. முன்பகுதி. பின்பகுதி தான் நமக்கு வாக்குத்தத்தம். அதனாலே அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும். ஒருத்தர் வாசிப்போம். ஆபகூக் ரெண்டாவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தை வாசிப்போம்.
குறித்த காலத்திற்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது.
ஆ
முடிவிலே அது விளங்கும், அது பொய் சொல்லாது.
ம் ஆ
அது தாமதித்தாலும் அதற்குக் காத்திரு.
நல்ல தகப்பனே, தேவன் நம்மை நடத்துவாராக. வசனங்களை நாம் கவனமாய் கவனிப்போம். ஸ்தோத்திரம். அதனாலே நம்மிடத்தில் யார் எந்த கேள்வி கேட்டாலும் அதை சொல்லுகிற அளவுக்கு நாம் கவனமாய் இருக்க வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ நாம் இத்தனை காலம் விசுவாசியம் இருக்கிறோம், இத்தனை காலை சபைக்கு போகிறோம், யாராவது ஏதாவது கேட்டால் எனக்கு தெரியல அப்படின்னு நாம் சொல்லக்கூடாது. அப்போ நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போது பாருங்க, நம்ம வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்க்குறோம், இந்த வேதத்தை வாசிக்கிறவர்களும் அதை கேட்கிறவர்களும் அதன்படி செய்கிறவர்களும் பாக்கியவான்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போது வாசிக்கணும். அப்போ நமக்கு படிப்பறிவு இல்லை, எங்களுக்கு வாசிக்க தெரியாதுங்கன்னா என்ன செய்யணும்? கேட்கணும், அப்புறம் அதன்படி நடக்கணும். நடந்தனா நிச்சயம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நம்ம பாக்கியவான்களாய் என்ன செய்வோம்? இருப்போம். அதனாலே வேதத்தை கவனியுங்க. சோத்திரம். கர்த்தர் நம்மை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். இப்போ இந்த ஆபகூக்னா என்னன்னு பார்த்தோம். ஆபகூக் என்றால் தழுவுதல் அல்லது அணைத்தல். ஆபகூக்குங்கிற பேருக்கு என்னதுங்க? தழுவுதல் அல்லது அணைத்தல் என்று அர்த்தம். ஸ்தோத்திரம். அப்போது அதுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா நமக்கு நேரம் இருக்காது. அதனால் கடந்த நாட்களே அதை பார்த்துட்டோம். தழுவுதல்னா அணைத்தல்னா என்ன அப்படின்னு சொல்லும்போது, அப்போது ஒரு இயேசு கிறிஸ்துனுடைய மார்பிலே ஒரு சீசன் யோவான் எப்பொழுதுமே சாய்ந்து கொண்டிருப்பான். இயேசு என்ன செய்வார்னா, அவர் மார்பிலே சாய்கிற எல்லாரையுமே அவர் என்ன செய்வார்? அணைக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்போ அரவணைப்பார். அப்போது அவர் அவர் வந்து அவர் மார்பிலே சாய்கிற மனுஷனை அரவணைத்து விட்டால், அவரே நம்ம வேதத்தில் பார்க்குறோம், அவரே சகல ஆறுதலின் தேவன். அல்லேலூயா. அப்போ ஒரு மனுஷனுடைய ஆறுதல் நம்மை எந்த நாளும் ஆறுதல் படுத்தாது. ஆனால் கர்த்தருடைய ஆறுதல் மட்டும்தான் உங்களையும் என்னையும் ஆறுதல் படுத்தும். அல்லேலூயா. அப்போ அவர் ஆறுதலின் தேவன். அப்போது பாருங்க, இன்றைக்கு இந்த ஆபகூக்கை குறித்து நாம் பார்க்கும்போது அவன் எட்டாவது நபர், எட்டாவது தீர்க்கதரிசி. யாருங்க? ஆபகூக் எத்தனாவது தீர்க்கதரிசிங்க? எட்டாவது தீர்க்கதரிசி. சிறிய தீர்க்கதரிசிகளில் பன்னெண்டு பேரில் நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா, சிறிய தீர்க்கதரிசிகளில் யோவேலிருந்து நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா யோவேல், யோனா, மீகா, நாகும் அப்படின்னு இப்படி நீங்கள் அந்த சிறிய தீர்க்கதரிசிகள் எண்ணி பார்த்தீங்கன்னா எட்டாவது நபராக வருவார். அப்போ பெரிய தீர்க்கதரிசிகள் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், தானியேல். இவங்க பெரிய தீர்க்கதரிசிகள். சரிங்களா? இவங்க எல்லாருமே பெரிய தீர்க்கதரிசிகள். நாலு பேர், ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், டேனியல். இந்த நாலு பேரும் பெரிய தீர்க்கதரிசிகள். ஏன் பெரிய தீர்க்கதரிசி சொல்றேன்னா, இவங்களுடைய நிருபங்கள் எல்லாமே நிறைய அதிகாரங்கள் இருக்கும். ஆனா சின்ன தீர்க்கதரிசின்னு எப்படி சொல்றேன்னா, அவங்களுடைய நிருபங்கள் எல்லாமே அஞ்சு அதிகாரம் நாலு அதிகாரத்தில் என்ன செஞ்சிருங்க, முடிந்து விடும். சரிங்களா? யோனா எத்தனை அதிகாரம் இருக்குங்க? நாலு அதிகாரம். அப்போ அந்த சின்ன தீர்க்கதரிசிகளுடைய அதிகாரமெல்லாம் சின்னதாக முடிஞ்சிடும். அப்போ இவர் யாருங்க? எட்டாவது நபர். இவர் யாருங்க? ஆபகூக் யாருங்க? எட்டாவது நபர். இவரை குறித்து பெருசா பார்த்தோன்னா இவரை குறித்து பெரிய பேக்ரவுண்டெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் ஆபகூக்கினுடைய சங்கீதம் அப்படின்னு ஒரு சங்கீதம் என்ன செய்யுங்க, வேதத்தில் இருக்கிறது. அப்படின்னா இவர்கள் தேவாலயத்திலே சங்கீதம் பாடின லேவி கோத்திரத்தில் ஒரு மனிதனாக என்ன செய்யலாம், இந்த ஆபகூக் இருக்கலாம். ஏன்னா இல்லைன்னா ஆபகூக்கினுடைய சங்கீதம் என்ன செய்ய மாட்டாங்க, எழுத மாட்டாங்க. அப்போ அந்த காலத்தில் லேவியர்கள் என்ன செய்வார்கள், தம்பூருக்களை வாசித்து சுரமண்டங்களை எடுத்து தேவனுடைய ஆலயத்தில் என்ன செய்வார்கள், சங்கீதம் பாடுவார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ இவன் வந்து ஒரு ஒரு லேவி கோத்திரத்தை சார்ந்தவனாக இருக்கலாம் அப்படிங்கிற நம்ம கெஸ் பண்ணலாமே தவிர அதுக்கான எந்த ஒரு அடையாளமுமே இல்லை. சோத்திரம். கர்த்தர் நம்மை லேவியர்களாக ஆசாரியர்களாக அழைத்திருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. அப்ப தேவன் நம்மை எதற்கு தெரிந்து கொண்டிருக்கிறார்னா, நம் ஒவ்வொருவரும் கர்த்தரை பாட வேண்டும், ஒவ்வொருவரும் கர்த்தரை துதிக்க வேண்டும், ஒவ்வொருவரும் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ சிறு பிள்ளைகளுமா ஆண்டவர் சொல்றாரு, குழந்தைகள் பாலகர் வாயினால் பலன் உண்டு பண்ணினீர். சரிங்களா? தினந்தோறும் பைபிளை வாசிக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். தினந்தோறும் நான் பைபிளை வாசிக்கிறது இல்லை. சரிங்களா? தினந்தோறும் வேதத்தை வாசியுங்கள். வேதம் வாசித்தால் உங்களுக்கு ஆசீர்வாதம்.
சரிங்களா? வேதம் வாசித்தா உங்களுக்கு ஆசீர்வாதம். உட்காந்து சத்தமாக தினந்தோறும் என்ன செய்யுங்க, பைபிள் வாசிங்க. ஒருவேளை காலை வேளையில் எழும்பி நம்ம வேலைக்கு போகிறதுக்கே நேரம் சரியாக இருக்குதுன்னா மாலையில் வந்து உட்காந்து என்ன செய்யுங்க, ஒரு ரெண்டு அதிகாரத்தை மூணு அதிகாரத்தை என்ன செய்யுங்க, வாசிங்க. வாலிப பிள்ளைகள் என்ன செய்யுங்க, தினந்தோறும் என்ன செய்யணும், வேதத்தை வாசிக்க வேண்டும். சரியா? வேதத்தை வாசிச்சாதான் உங்களுக்கு என்னது, ஆசீர்வாதம். வேதத்தை வாசிக்கணும். அப்போ வேதத்தை கவனிங்க, இங்கே கவனிங்க, வேதத்தை வாசிச்சாதான் நமக்கு அதனுடைய ஆசீர்வாதம் இருக்கும். அப்போ நம்ம பேசும்போது வேத வசனங்களை சொல்லும்போது நமக்கு வசனம் தெரிய மாட்டேங்குது. ஏன் தெரியறதில்ல? வாசிக்கிறது இல்லை. வாசிச்சாதான் தெரியும். அப்போ வாசிக்கும் போது தான் வசனங்கள் தெரியும். அப்போ நான் பேசும்போது அந்த வசனத்தினுடைய பிற்பகுதி நீங்கள் என்ன செய்வீங்க, சொல்லுவீர்கள். வாசிக்கலைன்னா நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க. நான் எப்போவுமே பாருங்கள், வேதம் அன்னைக்கு வாசிக்கலைன்னா அன்னைக்கு நைட்டு தூங்குறதுக்குள்ளேயாவது பைபிள் படிச்சுட்டு தான் தூங்குவேன். ஒரு அலையிலேயே சொல்லுங்களேன். அன்றைக்கி காலையில் எழும்பணும், பிஸி ஷெட்யூலு, அங்கே போக வேண்டியதாக இருந்துச்சு, இங்கே போக மீட்டிங் போக வேண்டியதாக இருந்துச்சு, ஃபெல்லோஷிப் போக வேண்டியதாக இருந்துச்சு, பர்ச்சேஸுக்கு போக வேண்டியது எல்லாமே இருந்துச்சு. ஆனால் என்ன செஞ்சிடணுங்க, அன்னைக்கு தூங்குறதுக்குள்ளே என்ன செய்யணுங்க, வேதத்தை வாசிக்க வேண்டும். நான் போன வருஷத்தில் வேதத்தை வாசித்து முடிச்சுட்டு மறுபடியும் உபாகமம் வந்துட்டு, இப்போ பழைய ஏற்பாட்டில் எங்கே வந்துட்டுங்க, உபாகமம் வந்துட்டேன். இன்னைக்கு ஒன்பதாவது அதிகாரத்தையும் பத்தாவது அதிகாரத்தையும் என்ன செய்தேன், நான் வாசித்தேன். அடுத்தது வெளிப்படுத்தின விசேஷத்தில் இன்றைக்கு நான் ஐந்தாவது அதிகாரத்தை என்ன செஞ்சேங்க, வாசித்தேன். அப்போது வாசித்த போது வாசிக்கிறது மட்டும் இல்லை, நம்ம என்ன செய்யணுங்க, அதனுடைய கருத்து என்னன்னு என்ன செய்யணுங்க, தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்போது உபாகமத்தில் இந்த ஆரோன் மரிக்கிறதையும் தன் ஜனத்தோடு சேர்க்கப்படுறதையும் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய வழியில் நடக்கிறதையும் அந்த ரெண்டா ரெண்டு அதிகாரத்தில் கர்த்தர் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறார், மோசே மூலம் ரிப்பீட் பண்ணுறாரு. ஸ்தோத்திரம். அப்போது இதில் பார்த்தீங்கன்னா அந்த முத்திரைகளை உடைக்கும் போது என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு குதிரை வருகிறது, மங்கின நிறமுள்ள குதிரை, அடுத்தது சிவப்பு குதிரை அப்படின்னு வருகிறது. அப்போது இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதை படிக்கும்போது மரணத்தை ஏற்படுத்துகிற தூதன் அப்படின்னு அப்படின்னு அது பிசாசினுடைய தூதர்கள் அல்ல, பரலோகத்திலிருந்து தேவனால் அனுப்பப்படுகிற தூதர்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். பிசாசின் தூதர்கள் அல்ல. அதெல்லாம் அது படிக்கும்போது ஒருவேளை இது பிசாசினுடைய தூதர்களோ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஏழு முத்திரைகளை உடைக்க யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் இந்த முத்திரைகளை உடைக்க அதிகாரம் பெற்றார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ வாசிக்கிற வேத வசனங்கள் இன்னைக்கு என்ன வாசித்தோம், வாசித்த வேத வசனத்தில் எந்த வார்த்தை நம்மளை என்ன செஞ்சிச்சு, டச் பண்ணுச்சு, அந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன, இப்படி நல்லா நம்ம வேதத்தை இப்படி ரசித்து ருசித்து படித்தால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில அதற்கான ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ வேதத்தை தினந்தோறும் என்ன செய்யணும், எல்லா பிள்ளைகளும் வாசிக்கணும். வாலிப பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள் பைபிள் படிக்கல இன்னைக்கு காஃபி கொடுக்காதீங்க, சரிங்களா? சாப்பாடு போடாதீங்க.
உங்கள் பிள்ளைகள் பைபிள் படிக்கலைன்னா இன்றைக்கி என்ன செய்யாதீங்க? டீ கொடுக்காதீங்க, காஃபி கொடுக்காதீங்க, பிஸ்கட் கொடுக்காதீங்க. பைபிள் வாசியா? பைபிள் வாசி. அருமையான அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்கள் அவங்க அம்மா அப்படி தான் அவங்கள வளர்த்துனாங்க. இன்றைக்கி பீகாரில் ஒரு மிஷினரியாக இருக்கிறாருன்னா அவர் பைபிள் படித்தாதான் டீ, சரிங்களா? ஜெபம் பண்ணிட்டு வந்தால் தான் சாப்பாடு, இல்லைன்னா கிடையாது. நம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கி அப்படி ஸ்ட்ரிக்டாக வளர்த்துறோமா? இல்லை, நீ பைபிள் படித்தாலும் சரி படிக்காட்டி சரிடா தம்பி, இந்தாடா சாப்பிட்றா தூங்குடா அப்படின்னு நம்ம இப்படி நம்முடைய பிள்ளைகளை நம்ம அந்த சத்தியத்தில் நம்ம கண்டிப்பாக என்ன செஞ்சிடணுங்க? வளர்த்திட வேண்டும். அப்போ தினந்தோறும் என்ன செய்யணுங்க? வேதத்தை வாசிக்க வேண்டும். இந்த ஆபகூக் எட்டாவது தீர்க்கதரிசி, எட்டாவது சிறிய தீர்க்கதரிசிகள், எட்டாவது நபர். அதுக்கப்புறம் இன்னும் நாலு பேர் இருக்காங்க, மொத்தம் பன்னெண்டு பேர். சரிங்களா? அப்போ எட்டாவதுனாவே என்னதாங்க? அற்பந்தான். எட்டாவது எட்டாவதுன்னு என்னதுங்க? அற்பந்தான். ஏன் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த எட்டாவது தீர்க்கதரிசி சொல்லுகிற வார்த்தையை அப்போ கனம் பண்ணியிருப்பாங்களான்னா கனம் பண்ணியிருக்க மாட்டாங்க. சரிங்களா? எட்டுனாவே என்னதுங்க? அற்பமானது அப்படின்னு அர்த்தம். எட்டுனாவே என்னதுங்க? New beginning. Seven is என்னதுங்க? ஃபுல்ஃபில், நிறைவு. ஏழுங்கிறது என்னதுங்க? பூரணம், நிறைவு. எட்டுங்கிறது புதிய தொடக்கம். நிறைவு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்னதுங்க? New beginning. Eight is new beginning, புதிய துவக்கம். அப்போ அந்த புதிய துவக்கம் எப்படி தான் இருக்கும்? வசனத்தை சொல்லுங்களேன். ஆரம்பம், முடிவு. ஆமாம், அப்போ ஆரம்பம் அற்பம் தான். அந்த நியூ பிகினிங் ஆரம்பம் எப்போ எப்படி தான் இருக்கும்? ஆரம்பத்தை பக்கத்தில் இருக்கிற கரங்களை பிடிச்சி சொல்லுங்க. ஆரம்பம் அற்பந்தான். ஆரம்பத்தை அற்பமாக தான் என்ன செய்வாங்க? நினைப்பாங்க. சரிங்களா? ஆனால் முடிவு எப்படி இருக்கும்? சம்பூர்ணமாக இருக்கும். இப்போ யா ஆரம்பத்தில் யாருமே என்னது? அப்போது பாருங்க, வாசிப்போம். யோவான் நாலாவது அதிகாரத்தில் நாற்பத்தி நாலாவது வசனத்தை வாசிங்க. யோவான் நாலாவது அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனம்.
தீர்க்கதரிசிக்கு தன் சொந்த ஊரிலே கனம் இல்லை என்று இயேசு தாமே சொல்லியிருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஒரு தீர்க்கதரிசிக்கு எங்கே கனம் இல்லைங்க? சொந்த ஊரில் கனம் இல்லை. ஒரு ஊழியக்காரனுக்கு தவறாக நினைத்து கொள்ளாதீர்கள். ஊழிய ஒரு ஊழியக்காரனுக்கு சொந்த சபையில் கனம் இல்லை. சரிங்களா? ஆண்டவர் அப்படிதான், சொந்த சபையில் கனம் இல்லை. ஆனால் யார்கிட்ட கனம் இருக்கு? வெளியே கனம் இருக்கு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஸ்தோத்திரம். ஏன்னா கர்த்தருடைய வசனம். சரிங்களா? அப்போ ஒரு தீர்க்கதரிசிக்கு சொந்த ஊரில் கனம் இல்லை. அப்போது பாருங்க, நேற்று தினத்தில் நான் ஜெபம் பண்ணிட்டு போனால் ஒரு ஒருத்தர் கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணியிருந்தாங்க, புது நம்பர் இருந்துச்சு. நான் யார் கால் பண்ணாலும் இன்றைக்கி நம்ம நம்ம நம்மக்கிட்ட இருக்க நல்ல பழக்கம், யார் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டோம், திரும்பவும் கூப்பிட மாட்டோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். யார் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டோம், என்ன செய்ய மாட்டோம்? திரும்ப கூப்பிட மாட்டோம். கேட்டால் ஃபோன் சைலண்டில் இருந்துச்சு. என்னதுங்க? கேட்டால் ஃபோன் சைலண்டில் இருந்துச்சு, ஃபோன் என்ன செய்யலை, அடிச்சதே கேட்கல. பாருங்கள், கேட்கல, கரெக்டாக சொல்கிறான்.
சரிங்களா? கேட்கல. இப்போ அப்படின்னா சொல்கிறான்னா இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போது கேட்கல. இப்படி ஒரே வார்த்தையை சொல்லி என்ன செஞ்சிடறோம், மழுப்பிடுறோம். ஆனால் பாஸ்டர் கூப்பிட்டாரே, கூப்பிட்டா ஏதோ அருவை போடுவாரா, எதுக்கு கூப்பிட்டாருன்னு தெரியலையேங்கிறதுக்காக தான் ரிட்டன் கூப்பிடுறது இல்லை. புரிஞ்சுதுங்களா? ஆனாலும் என்னன்னா அது நல்ல பழக்கம் அல்ல. நம்ம யார் அழைத்திருந்தாலும் ரிப்பீட் நம்ம என்ன செய்யணுங்க, அவங்களுக்கு கூப்பிடணும். எதுக்கு கூப்பிட்டாங்க, ஏன் கூப்பிட்டாங்க, சரிங்களா? சோத்திரம். ஒருத்தரை நான் ஜெர்க்கின் எடுக்கும்போது கூப்பிட்டேன். அவர் I will call later அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிட்டார். சரிங்களா? நான் அப்புறம் கூப்பிடுறேன்னு சொல்லி. சரிங்களா? எப்போ கூப்பிட்டார் தெரியுமா? நாலு நாள் கழிச்சு கூப்பிட்டார். நாலு நாள் கழிச்சு கூப்பிட்டா எந்த ஜெர்க்கின் எடுக்கிறது? ஜெர்க்கின் ஏற்கனவே எடுத்து முடிச்சாச்சு, பச்சை கலர் எடுத்தாச்சு. அவர் பிடிச்சாலும் சிங்கிச்சாதான், பிடிக்காட்டியும் சிங்கிச்சாதான். சரிங்களா? அப்போது அன்றைக்கி ஃபோன் பண்ண அன்றைக்கே எடுத்திருந்தா என்ன செஞ்சுக்கலாங்க? பாஸ்டர் உங்களுக்கு என்ன கலர் ஜெர்க்கின் வேணும் சொல்லுங்கள், அந்த கலர் எடுத்துடுறோன்னு சொன்னால் என்ன செய்ய முடியும்? எடுக்க முடியும். நான் பாருங்கள், சாயந்தரம் கூப்பிட்டாங்க கூட பரவாயில்ல, அவர் அவ்வளோ பிஸியாக இருக்கிறார், ரொம்ப பிஸிங்கன்னு வச்சுங்களேன். சாயந்தரம் சாப்பிட்றதுக்கும் கூட அவருக்கு என்ன இல்லை, நேரம் இல்லை போல், தூங்குறதுக்கும் கூட நேரம் இல்லை போல். ஐயா கூப்பிட்டீங்க, எதுக்கையா கூப்பிட்டீங்கன்னு கேட்டுருக்கலாம். நாலு நாள் கழிச்சு கூப்பிட்டாரு, நான் எடுக்கவே இல்லை. சரிங்களா? நான் எடுக்கவும் இல்லை, நான் கூப்பிடவும் இல்லை. நான் கூப்பிட்டேன்னு டென்ஷன் ஆகி திட்டிடுவேன். ஏன்னா நான் கூப்பிட்டது எப்போ? நாலு நாளைக்கு முன்னாடி. நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், அன்றைக்கே என்னன்னு கேட்டிருக்கணும். நாலு நாள் கழித்து கூப்பிடுவீங்க, நாலு நாள் கழிச்சு தான் ஞாபகம் வந்துச்சா? சரிங்களா? அப்போது என்னென்னா அழைக்கும் போது நம்ம என்ன செஞ்சிடணுங்க, யார் கூப்பிட்டாலும் அது ஒரு நல்ல ஒரு பழக்கம். நான் கூப்பிட்டு அவங்களோட பேச ஆரம்பித்தேன். அவங்க பேர் ஜெயக்கொடினாங்க. அவங்க பேர் ஜெயக்கொடி. எங்கள் சம்மந்தி உங்கள் சர்ச்சில் இருக்காங்க. நாங்கள் சோத்திரம் விஜயபாஸ்கருடைய மாமியார், போலீஸ்காரர் விஜயபாஸ்கருடைய மாமியார் சண்முகம் செல்வி எங்கள் சம்மந்தி தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னா நாங்கள் யாருன்னு கேட்டேன். அப்புறம் அந்த போலீஸ்காரர், ஊட்டியில் போலீஸ்காரர் விஜயபாஸ்கர் இருக்கிறாரே, அவங்க அம்மா தான், விஜயபாஸ்கருடைய அம்மா தான் ஜெயக்கொடி. எனக்காய் ஜெபித்து கொள்ளுங்கள், நீங்கள் அதில் ஐயோங்கிற ஒரு குரல் கேட்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்க தரிசனத்தை கேட்டு நீங்கள் கண்ணீரோடு ஜெபித்தீங்க. அந்த ஜெபம் பண்ணதுனால அந்த ஐயோங்கிற குரல் மாறினதுன்னு நீங்கள் சொன்னீங்க. அது என எனக்கு தான், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து நான் ம நான் பிழைக்க மாட்டேன், நான் செத்துருவேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் ஆண்டவர் என்னை நினைத்ததுனால எனக்கு ஐயோங்கிற ஒரு வார்த்தை வராதபடி என்னை காப்பாற்றி இன்னைக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி முடிச்சு நான் நல்லா இருக்கிறேன். அதனால அந்த ஐயோங்கிற குரல் என் வாழ்க்கையில் வராததுக்கு காரணம் இன்றைக்கு இந்த வருஷத்தில் நான் இருக்கிறேன்னா ஆண்டவருடைய கிருபைன்னு சொல்லி சொன்னாங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா, சோத்திரம். அப்போவே அவங்களுக்கு ஃபோன்லேயே அப்போவே ஜெபம் பண்ணேன், ஆண்டவர் நல்ல சுகத்தை கரண தரணும், தீர்க்காயுசை தரணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். யார் எப்போ நம்மளை கூப்பிட்டாலும் அவங்க எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு நம்ம கேட்டு பாருங்கள், அவங்களுக்கு இம்மிடியேட்டாக என்ன செய்யணுங்க, அப்போவே நம்ம ஜெபம் பண்ணிடணும். சரிங்களா? ஜெபம் பண்ணி அதுதான் நம்மளை கூப்பிடுறவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு நல்ல ஒரு கடமை. அப்போவே ஜெபிக்க வேண்டும். இதெல்லாம் இந்த மாதிரி பழக்க வழக்கங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். சரிங்களா? கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ நிச்சயமாய் பாருங்க, இன்றைக்கு நிறைய பேர் நம்ம ஏன் அப்போவே ஜெபம் பண்ணிடுறோன்னா, அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். அல்லேலூயா. சமீபத்துக்கு மட்டுமல்ல, தூரத்துக்கும் கர்த்தர் தேவன். எந்த தேசத்தில் இருந்தாலும் நம்ம இங்கே கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணால் அமெரிக்காவில் அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. இங்கே நம்ம ஜெபம் பண்ணால் தஞ்சாவூரில் அற்புதம் நடக்கும், சென்னையில். ஏன் அப்படின்னா அதுதான் விசுவாசம். சரி, நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். தண்ணி எடுத்துக்கங்க, எண்ணெய் எடுத்துங்க, உங்களுக்காக ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு அடுத்தவங்களை ஃபோன் பண்ணி விசாரிக்கணும். இதெல்லாம் நம்ம செய்யணும். விசாரிக்கும் போது பாருங்கள், அவங்க எங்களுக்கு நீங்கள் ஜெபம் பண்ணீங்க, சுகம் கிடைச்சது, நல்லா இருக்கிறோம். அல்லேலூயா. அப்போ நமக்கு ஒரு விசுவாசம் வரும், நம்முடைய ஜெபத்தை கூட கர்த்தர் கேட்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ தேவ பிள்ளைகளே, யார் நம்மை அற்பமாய் நினைத்தாலும் தேவன் உங்களையும் என்னையும் அற்பமாய் நினைப்பது இல்லை. அல்லேலூயா. உலகம் அற்பமாய் நினைத்தாலும் கர்த்தர் நம்மை என்ன செய்யறது இல்லைங்க, அற்பமாய் நினைப்பதில்லை. ஏனா ஏனா ஒன்னு சாமுவேல் பதினாறாவது அதிகாரத்தில், சரிங்களா, ஒன்னு சாமுவேல் பதினாறாவது அதிகாரத்தில், நேரங்கள் இல்லை நான் முடிக்கிறேன். பதினாலாவது அதிகாரத்தில் பதினாறாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, சவுலை ராஜாவாகிறதுக்கு நான் மனஸ்தாபப்பட்டேன். அப்போ நான் தள்ளின சவுலுக்காக நீ எவ்வளவு நாள் என்ன செஞ்சிட்டு இருப்ப, துக்கிச்சிட்டு இருப்பேன்னு சொல்லி சாமுவேல் தீர்க்கதரிசியினிடத்துல கர்த்தர் சொல்லுகிறார். சரிங்களா? நான் சவுலை தள்ளிட்டேன், நீ சவுலுக்காக அந்த ஒன்னாவது வசனத்தை வாசிங்களேன்.
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேல் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்?
ஆ ஆ ஆ ஆ
நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா.
ஆ
பெத்லகேமியனாகிய ஈசாயினிடத்துக்கு உன்னை அனுப்புவேன்.
ஆ ஆ
அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார்.
என்றார். போதும், சரிங்களா? தெரிந்து கொண்டான் என்றார். அப்போ ஆபகூக் எத்தனாவது தீர்க்கதரிசிங்க? எட்டாவது தீர்க்கதரிசி. எட்டுனா என்னதாங்க? அற்பம் தான், அற்பம் தான். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணம். நாம் எல்லாரும் அற்பமானவர்கள் தான், ஆனாலும் நம்முடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். அல்லேலூயா. பாருங்க, அப்போ இங்க தாவீது தாவீது எத்தனாவது பிள்ளை? எட்டாவது பிள்ளை. சரிங்களா? ஏழு பேர் வந்துட்டாங்க. எத்தனை பேர் வந்துட்டாங்க? ஏழு பேர் வந்துட்டாங்க. இவன் அந்த பாப்பா, அந்த புள்ள பாரு சேர்ல இருந்து அது கீழே விழுந்துச்சுன்னா கவனிங்க. அப்போ எட்டாவது இந்த தாவீது. அப்போ இவன் இவன் எப்படி பார்க்கறான்? இவன் எப்படி பார்க்கறாங்க? இல்லை இல்லை, நம்ம சாமுவேலு தைல கொம்பு எடுத்துட்டு போய் எப்படி பார்க்கறான்? அந்த நாலாவது வசனம் நினைக்கிற, வாசிங்க.
கர்த்தர் சொன்னபடியே சாமுவேல் செய்து பெத்லகேமுக்கு போனான்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது அவ்வூரின் மூப்பர் கர்த்தரைப் போல அவனுக்கு எதிர்கொண்டு வந்து, நீ வருகிறது சமாதானமா என்றார்கள்.
ஆ ஆ இல்லை, நீங்க அந்த வசனத்தை வாசிச்சுட்டு வந்த நீ வந்து இவன் சரீரத்தை பார்க்கிற.
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியை பார்க்க வேண்டாம்.
ஆ ஆ நீ முகத்தையும் சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம். சரிங்களா? எலியா ஜெய்ஜாண்டிக்கா இருக்கிறான், அவங்க அண்ணமார்களாம் பயங்கரமா இருக்கிறானுங்க. ராஜாவுக்கு தகுதியான சவுல் மாதிரி ஹைட்டும் வெயிட்டுமா இருக்கிறானா, அல்லது இவன் என்ன செய்வானா, மசில்ஸ் பயங்கரமா இருக்கா, ஜிம் பாடியா இருக்கிறானா, அப்படியே பார்த்தா ராஜாவை போய் நின்று அப்படி என்ன செய்யணும், கம்பீரமா இருக்கணும் அப்படின்னு இவன் தோற்றத்தை பார்க்கிறான். கர்த்தர் என்ன சொல்றாரு வாசிங்க.
சரீர வளர்ச்சியை பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன்.
ஆ ஆ
மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன்.
மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார்.
மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார்.
அல்லேலூயா. அதனாலே நெட்டையோ கொட்டையோ ஒல்லியோ குண்டோ இதெல்லாம் என்ன செய்யறது இல்லைங்க. இப்போ இது மனுஷன் பார்க்கிற விதம். ஆனால் நான் எப்படி பார்க்கிறேன்? இருதயத்தை பார்க்கிறேன். அப்போ தேவ மக்களே, தேவ ஜனமே, நான் உண்மையாக கர்த்தருக்கு பயன்பட வேண்டும் என்கிற எண்ணம் நமக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால், நம்ம எப்படி இருந்தாலும், கருப்பாக இருந்தாலும், வெள்ளையாக இருந்தாலும், நெட்டையாக இருந்தாலும், குட்டையாக இருந்தாலும், ஒல்லியாக இருந்தாலும், குண்டாக இருந்தாலும், கர்த்தர் உங்களையும் என்னையும் பயன்படுத்த வல்லவராயிருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. அப்போ இந்த எட்டாவது தாவீதை அவன் அற்பமாய் நினைக்கிறான். சோத்திரம் யாரு? அவங்க அப்பா. ஏழு பேரை வர வச்சுட்டான், ஆனால் என்ன செய்யலைங்க, தாவீதை வர வைக்கல. அப்போ இவன் கேட்குறான், உன் பையங்கள் இவ்வளோதானா? சாமுவேல் கேட்குற, இவ்வளோதானா உன் பசங்க? ஆமாம், ஒருத்தர் இருக்கிறான். எங்க இருக்கிறான்? அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். அவன் எதுக்கு லாய்க்கில்ல சொல்லுங்களேன்? யுத்தத்துக்கு லாய்க்கில்லை, ஊழியத்துக்கு அவன் லாய்க்கில்லை, யுத்தத்துக்கு லாய்க்கில்லை அப்படின்னு சொல்லி அவன் அற்பமாய் நினைக்கிறான். அந்த அற்பமான தாவீதை தான் கர்த்தர் ராஜாவாய் மாற்றினார். அல்லேலூயா. அதனாலே நமக்கு எங்கே கனம் இருக்கோ எங்கே கனம் இல்லையோ, கனம் இல்லைங்கிறதுக்காக நம்ம என்ன செய்யக்கூடாதுங்க? எனக்கு கனமே இல்லை, நான் என்ன செய்ய மாட்டேன், பயன்பட மாட்டேன் அப்படின்னெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. நமக்கு கனம் இருந்தாலும் கனம் இல்லாட்டியும் கர்த்தருக்காக நாம் எழும்பி ஓட வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். சோத்திரம். அதனாலே எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, அப்படிப்பட்ட இந்த அற்பமாய் எண்ணப்பட்ட எட்டாவது தீர்க்கதரிசி ஆபகூக் மூலம்தான் கர்த்தர் என்ன செய்கிறார், பேசுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். அப்போ ஆபகூக்குக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில இந்த வசனங்கள் மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தஞ்சு வாசிங்க, நான் முடிக்கிறேன். முடிச்சு நாம் திருவிருந்துக்கு நேராக கடந்து போகலாம். மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி அஞ்சு.
வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை.
ஆ ம் ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் என்ன செய்யாதுங்க, ஒளிந்து போகாது. அந்த நம்பிக்கை நமக்கு வேணும். வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆண்டவருடைய வார்த்தை என்ன செய்யாது, ஒளியாது. அதனாலே நமக்கு சபைக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ஆனாலும் சரி, நமக்கு தனிப்பட்ட விதத்தில் கொடுத்த வாக்குத்தத்தம் ஆனாலும் சரி, கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அதை நிறைவேற்றுவார். இப்போ வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தைகள் என்ன செய்யாதுங்க, ஒரு நாள் ஒளிந்து போகாது. அப்போ அந்த வார்த்தைகளை தினந்தோறும் என்ன செய்யுங்க, சொல்லுங்க. வசனங்களை தினந்தோறும் என்ன செய்யுங்க, சொல்லுங்க. கர்த்தர் என்ன செய்வார், நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்போ தேவன் சொல்லுகிற நல்லதோ அல்லது எச்சரிப்போ நிச்சயம் நடக்கும் என்பதை நீங்களும் நான் என்ன செய்யணுங்க, விசுவாசிக்க வேண்டும். தேவன் சொல்லுகிற நல்லதா இருக்கலாம், நல்லதை நம்ம எடுத்துக்குவோம், நல்லதை எடுத்துக்குவோம். ஆனால் என்ன செய்ய மாட்டோம், எச்சரிப்பை எடுக்க மாட்டோம். ஆமாம், இவருக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போது என்ன அப்படின்னா நம்ம எச்சரிப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போது நம்முடைய சொந்தத்தில் இரத்த உறவில் ஐயோங்கிற ஒரு சத்தம் வரும் அப்படின்னு சொன்னால் அது எச்சரிப்பு. நம்ம என்ன செய்யணும், அதுக்காக அழுது ஜெபம் பண்ணிட்டானா அந்த ஐயோங்கிற குரல் இல்லாதபடி தேவன் காப்பார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த எச்சரிப்பை நம்ம அற்பமாய் நினச்சிட்டு விட்டுட்டோன்னா அந்த பாதிப்பு நம்மை மரண வரைக்கும் என்ன செய்யுங்க, கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணுங்க, அதுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கணும். அந்த எச்சரிப்பை தாண்டிட்டாலும் மறுபடியும் நம்ம என்ன செய்யணுங்க, மறுபடியும் அவர்களுக்காக நம் கண்ணீரோடு என்ன செய்ய வேண்டுங்க, ஜெபிக்க வேண்டும். அப்போ எது தேவனுடைய வாயிலிருந்து வரும் நல்லதோ அல்லது எச்சரிப்பின் வார்த்தையோ அதை நாம் என்ன செய்யணுங்க, கனப்படுத்த வேண்டும். என்னுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வார்த்தை சொன்னார். சொல்லும்போது அதற்கு சொன்ன பின்னாடி நாங்கள் கண்ணீரோடு ஜெபித்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சம்பவங்கள் இப்படிங்கிறதுக்குள்ளே அவங்க உயிர் முடிஞ்சிருக்கும், சரிங்களா? இப்படிங்கிறதுக்குள்ளே அவங்க உயிர் முடிஞ்சிருக்கும், சரிங்களா? ஆனால் அன்றைக்கு கர்த்தர் அவர்களுக்கு ஜீவனை கொடுத்து அவர்களை காப்பாற்றி இன்றைக்கு அவர்களை உயிரோடு பூமியில் கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆனால் நான் சொல்கிற பாருங்க, அந்த ரெண்டு உயிர் அப்படி அன்னைக்கு போயிருந்துச்சுன்னா இந்த வருஷத்தில் நான் புது வருட ஆராதனை நடத்துவது கேள்விக்குறியாக இருந்திருக்கும்.
சரிங்களா? ஆராதனை நடத்துவது கேள்விக்குறியாக இருந்திருக்கும். ஆனாலும் அவங்கள நினைக்கும் போது கூட பிறந்த ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளில் உனக்கு இழப்பு வரும், பிரச்சனை வரும், அப்படின்னு ஐயோங்கிற குரல் வரும்னு சொல்லி சொன்ன உடனே அது என்னை பயங்கரமாக அதை ஒரு வேதனைப்படுத்திருச்சு. அதை நான் உடனே இம்மீடியாக அந்த வா வார்த்தைக்கு இம்மீடியட்டாக கீழ்ப்படிந்து நாங்கள் ஜெபித்தோம். நான் சொல்லுவேன், நாங்கள் அவங்கள காப்பாற்றலை, கர்த்தர் அந்த பிள்ளைகளை காப்பாற்றினார். அல்லேலூயா. அதனாலே நமக்கு என்ன வார்த்தையாக இருந்தாலும் நம்ம என்ன செய்யணுங்க, நம்ம அதுக்கு கீழ்ப்படியணும். ஒரே வசனத்தை வாசிப்போம். ரோமர் பத்தாவது அதிகாரத்தில் பதினாலு பதினேழாவது வசனம். ரோமர் பத்து பதினேழு.
ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும்.
ம் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி வரும். சரிங்களா? நம்ம என்ன தியானிக்க போகிறோம், இந்த வசனத்தில் என்ன தியானிக்க போகிறோம் முடிக்கிறேன். அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும். அப்போ எதுல வருமா? விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். அப்போ அப்போ என்ன கேள்வி என்ன? அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும். கேள்வியா மாத்துங்களேன். இப்படி நான் பதிலை கொடுத்துட்டேன், இதை கேள்வியா மாத்துங்க, இதை கேள்வியா மாத்துங்க. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும். எது தாமதித்தாலும் கேள்வி, எது நிச்சயமாய் வரும் கேள்வி. புரிஞ்சுதுங்களா? எதற்கு காத்திருக்க வேண்டும் கேள்வி. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ எது தாமதித்தாலும் எதற்கு காத்திருக்க வேண்டும், எது நிச்சயமாய் வரும். இதை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், தியானிக்க போகிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இதை தான் நம் வருகிற நாட்களிலே எது தாமதித்தாலும் எதற்கு காத்திருக்கணும், எது நிச்சயமாய் வரும் என்கிறதை நாம் என்ன செய்ய போகிறோம், வருகிற நாட்களிலே தியானிக்க போகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நான் ஆரம்பித்து விட்டுறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு அந்த வசனத்தினுடைய முன்பகுதி, ஆபகூக் ரெண்டு மூணுனுடைய முன்பகுதி என்ன இருக்குங்க? தரிசனம் நிறைவேறும். அப்போ அடுத்து அந்த வசனத்தை வாசிங்க.
காலத்தில் தரிசனம் வைக்கப்பட்டிருக்கும், முடிவிலே அது விளங்கும்.
ஆ, அது விளங்கும். எது விளங்கும்? தரிசனம் விளங்கும். அப்ப எது தாமதிக்கும்? தரிசனம் தாமதிக்கும். அப்ப எதுக்கு காத்திருக்கணும்? தரிசனத்துக்கு காத்திருக்கணும். எது நிச்சயமாய் வரும்? தரிசனம் நிச்சயமாய் வரும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா. புரிஞ்சுதுங்களா? அப்போ வசனத்தினுடைய தொடக்கமே என்ன? தரிசனம். அப்போ அந்த தரிசனம் நிறைவேறும். அது தாமதி, தரிசனம் தாமதித்தாலும் தரிசனத்துக்கு காத்திரு, தரிசனம் நிச்சயமாய் வரும். இதை நாம் தியானிக்க போகிறோம். அதனால வருகிற காலங்களிலே ஸ்தோத்திரம், ஜெபத்தோடு வாங்க கர்த்தர். ஏன்னா அவர் எனக்கு எப்படி பிரசங்கம் பண்றாரோ பிரசங்கத்தை கொடுக்குறாரோ அப்படி தான் நான் என்ன செய்கிறேன், ப்ரிப்பேர் பண்ணுறேன். சரிங்களா? அவர் பிரசங்கத்தை கொடுக்குறபடி ப்ரிப்பேர் பண்ணுறேன். இதை எப்படி வேணால் நம்ம தியானிக்கலாம். சரிங்களா? பயங்கரமாக தியானிக்கலாம். கடந்த நாட்கள் சந்தோஷ் பாஸ்டர் வந்தார், அவர் மெசேஜ் கொடுத்தாரு இல்லைங்களா? அவர் தரிசனத்தை கொடுத்து, யாருக்கு தரிசனம் கொடுப்பாரு? ஜெபிக்கிறவர்களுக்கு தரிசனம் கொடுப்பாரு, சுத்த இருதயங்களுக்கு தரிசனம் கொடுப்பாரு. அப்புறம் தெரியலீங்களா? சரி, அப்புறம் நான் யோசிச்சு சொல்கிறேன். நம்ம எல்லாரும் இருக்கிற இடத்துல தலைகளை தாழ்த்தி கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறார். நல்ல தகப்பனே, நீர் பேசின வார்த்தைகளுக்காய் நன்றி. ஆமாப்பா, நாங்கள் யார் எங்கள் அற்பமாய் என்னாலும்.